ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய்குரு த ஜெய் குரு பிரசலாம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம தை மாத பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க துலா ராசியை பொறுத்த வரைக்கும் தை மாதம் வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான தான் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு விஷயமாக கை கூட்டிகிட்டே வரும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் உறுதியாக உங்களுக்கு உண்டு பதினொன்று கூடைய சூரியன் லாபஸ்தான அதிபதிங்கிறவரும் உங்களுக்கு சூரியன் அவர் போய் நாலாம் இடத்துல இருக்கிறாருங்க அதனால் வீட்டுக்கே தானாக தேடி உண்டான அமைப்புகள் இருக்கு தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்கள் நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை சூரியன் பார்க்குறாரு அதுவும் பதினொன்று கூடவர் அப்போ தொழில் மூலியமாக நல்ல லாபம் நிறைய வருமானம் அப்படிங்கிறதும் இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக உண்டு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் வந்து தொழில் ரீதியாக உண்டு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பு ஆறு குடைய குரு வந்து உங்களுக்கு கஷ்டமத்தில் இருந்தால் கூட ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்போ என்ன வருமானம் அப்படிங்கிறது நல்ல எந்தவித தடையும் இல்லாமல் இருக்கும் ஒரு சிலருக்குலாம் வந்து நீண்ட தூர பிரயாணம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கு உத்தியோக ரீதியாக வெளி மாநிலம் போறது வெளிநாடு போறது அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு மாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி நல்ல அமைப்புகள் இருக்குது வருமானம் பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து தை மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப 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 நல்லா இருக்குது புது புது விஷயங்கள்லாம் செய்ங்க அது எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் நல்ல ஆர்வம் செலுத்தணும் இல்லை அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை நீங்கள் எடுக்க முடியாது படிப்பில் நல்ல ஆர்வம் நீங்களாக உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கோங்க உங்களுக்காக யாரும் வரமாட்டாங்க படித்தா மட்டும்தான் உங்களுக்கு லைஃப் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிக்கணும் இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வராது அதனால் படிக்கக்கூடிய குழந்தைங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள் உங்களை செல்ஃப் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புதன் அப்படிங்கிறதுனால நீங்கள் எழுதி எழுதி பாருங்கள் நல்ல ரேங்க்கு எடுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உயர்கல்வியில் இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்குது அதே மாதிரி நல்ல பக்கம் பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு உத்தியோகம் தானா தேடி வரும் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த வேலை உறுதியாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காரு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக இவ்வளோ நாளாக உங்களுக்கு வந்து குடும்ப ரீதியாக குடும்ப ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து இருந்திருக்கும் அது எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய புதன் வந்து மூணாம் இடத்துல இருக்கார் அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது ஐடி ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம்தான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா ரெண்டுக்குடைய செவ்வாய் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கார் செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டு ஏழு குடைய செவ்வாயாக இருக்கனால குடும்பஸ்தானமாக இருந்தாலும் சரி அது குடும்ப நபர்கள் பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி உங்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி அவர் பத்தாம் இடத்துல நீச்சமாக இருக்கார் மீச்சமாக இருக்கும்போது போது என்னென்னா உத்தியோகம் உத்தியோகம் தொழில் தொழில்னு போயிட்டு இருக்கறனால அது வந்து பிரச்சனையாக இருக்கும் அதனால் குடும்பத்தையும் கவனியுங்க உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வந்து உங்களை பு துலாராசிக்கு வந்து இது எப்போவுமே உண்டானது நீங்கள் என்ன மைண்ட் செட்டப்பில் இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுடைய பார்ட்னருக்கு வந்து புரியாது அதை புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எஃபோர்ட் போடுறீங்க அவங்களுக்காக தான் நிறைய விஷயங்களை செய்கிறீங்க அப்படிங்கிறத புரிய வைக்கணும் நீங்கள் அவ்வளோ தான் உங்களுக்கு பத்து குடு பத்தாம் இடத்துல இருக்கிறது நீச்சம் இருக்கு ரெண்டு ஏழு குடையவர் அதனால் கணவன் மனைவியிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் ஒற்றுமையின்மை இது எல்லாமே வரும் ஆனால் அனுசரித்து செல்லக்கூடியது காலமும் சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக இல்லாத டைமில் நம்ம பொறுமையை தான் கையாளலாம் கையாளணும் அது வந்து இந்த மாதம் உங்களுக்கு தேவைங்கிறது வந்து பொறுமை தான் ஸோ அதனால் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டே இருந்தாலும் சரி குடும்பத்திலே இருந்தாலும் சரி நீங்கள் சொல்லி புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் நீங்கள் இந்த மாதம் அனுசரிங்க செவ்வாய் வந்து நீச்சத்துலேருந்து வெளியில் வந்துட்டாலே இது எல்லாமே தானாக sería por சண்டை போட்டாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வெளியில் போய்க்கங்க ஏனா செவ்வாய் நாலாம் பறவை உங்களுடைய ராசியை பார்க்குறாரு அப்போ வந்து என்னென்னா மற்ற மாசம்லாம் இல்லாத மாதிரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு கோவம் ஜாஸ்தியாக ஒரு செவ்வாய் எப்போல்லாம் வந்து உங்களுக்கு ச ரா சந்திரனை பார்க்குறாரோ அந்த மாதம் வந்து என்னன்னா ரொம்ப கோவத்தை ஏற்படுத்தும் மற்ற மாசம்லாம் சண்டையே வராது ஆனால் செவ்வாய் பார்க்கும்போது டெம்ட்டை ஏற்படுத்தி விட்டுரும் அதனால மற்ற டெ டென்ஷன் மா எப்போவுமே டென்ஷன் ஆவாதவங்க கூட இந்த மாதம் டென்ஷன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அதனால் அதை பார்த்துக்கணும் இன்னொன்று என்னன்னா உங்களுக்கு ராசி அதிபதி இடத்துல இடத்துல இருக்காருங்க வந்து அதிபதியோடு சுக்கரனும் சனியும் பொருளாதாரத்துக்கு உயர்வான நல்ல கிரக சேர்க்கை உயர்வான வாழ்க்கையும் கொடுக்கக்கூடியதில் முதல் கிரக சேர்க்கையே சுக்கரனும் சனியும் தான் அதனால நீங்க செய்யக்கூடிய தொழில் உத்தியோகம் எல்லாத்துலேயும் நிறைய காசு பணம் அல்லக்கூடிய தான் இந்த மாதம் இருக்கு நீங்க வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி செய்ய செய்ய எல்லாமே பணமாக மாறும் உங்களுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக பலன் இருக்குது சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை காக்கைக்கு வந்து தேங்காய் பருப்பி வைங்க ஏன்னா சனிங்கிறது வந்து கா காகத்தை குறிக்கக்கூடியது அதே மாதிரி சுக்கரன்கிறது ஸ்வீட்டு வெள்ளை கலரில் அதனால் வந்து தேங்காய் பருப்பி அல்லது வெள்ளை கலரில் ஸ்வீட் வைங்க அது ரொம்ப ரொம்ப சிறப்பான அதிர்ஷ்டத்தை இன்னும் கொடுக்கும் ஒரு சிலருக்குள்ளே லாட்ரி கூட உழுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் வரும் உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு தீர்வு இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக தீர்வு அதே மாதிரி தந்தையாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தந்தைக்கு உடல்நிலை பிரச்சனைகள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அது வந்து சின்ன பிரச்சனையாக போதே அதை கவனிச்சிட்டிங்க அப்படின்னா பெரிய லெவலில் கண்டமாக மாறாது பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி அது சொத்துக்கள் கை வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது வண்டி வாகனங்கள் வாங்குறது வீடு உண்டான அமைப்பு திருமண பிராத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தை மாதம் அப்படிங்கும்போது நிறைய பேத்துக்கு திருமணம் கை கைகூடறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கள் அதெல்லாம் சக்சஸ் ஆகிறது அதே மாதிரி உங்களுக்கு வீட்டில் சொல்லி பர்மிஷன் கிடைக்கிறது மேரேஜ் ஆகிறது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு மாங்கல்ய தோஷம் இருந்துச்சுன்னா அதுக்கு மட்டும் நிவர்த்தி பண்ணிட்டு திருமணம் இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிடலாம் அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கு அதிர்ஷ்டகரமான தான் இது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நன்மையாக நடக்கும் ப்ரமோஷன் காசு பணம் ஒரு கான்ட்ராக்ட் பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் இது எல்லாமே தானாக தேடி வரும் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப விழிப்புணர்வு இருக்கணும் ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு ப பலம் இல்லாமல் இருக்கனால நீங்கள் அரசியல் துறையில் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வந்து உங்கள் எதிரி வந்து உங்கள் கூடையே இருக்காரு அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும் விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக சக்ஸஸ் ஆகிடலாம் உங்களுடைய பதவியை பறிக்கிறதுக்கு உங்கள் கூட இருக்காங்க அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் இந்த மாதம் சொல்லி பார்த்துக்கோங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமத்தில் குரு இருக்கார் உங்களுடைய ராசிக்கு வந்து அஷ்டமத்தில் குரு இருக்கார் செவ்வாய் நீச்சமாக இருக்குது அதே மாதிரி செவ்வாய் நீச்சமாக இருக்கிற செவ்வாய் வந்து சனியை பார்க்குறாரு இது எல்லாமே இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அது மட்டும் இல்லாமல் மூணாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்கார் இது வந்து என்னென்னா நீங்கள் சொல்லாத வார்த்தையை தெரித்து பேசுகிறது மிஸ்கம்யூனிகேஷன் பேசுகிறது அதே மாதிரி சோஷியல் மீடியாவில் உங்களை பற்றி தவறான செய்திகள் பரவுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப அதிர்ஷ்டமான மாதம் ஓவர் நைட்டில் ஒபாமா அப்படின்னு சொல்கிறது வந்து யாருக்கு பொருந்ததோ இல்லையோ துளாராசியில் இருக்கக்கூடிய கலைத்துறைக்கு இது பொருந்தும் பெரிய லெவலில் வரதுக்குண்டான அமைப்பு மிகப்பெரிய லெவலில் வாய்ப்புகள் கிடைக்கிறது உயரிய விருதுகள் பாராட்டு அங்கீகாரம் நல்ல காசு பணம் பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தேடி வரது இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர் நல்ல முன்னேற்றம் ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே இருக்குது துளாராசியில் இருக்கிற பெண்கள் வந்து கணவருடைய தேக ஆரோக்கியத்துலேயும் கணவர்கிட்ட சண்டை போடாமல் இருக்கிறதும் அனுசரித்து செல்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்